24 Ismail Uwaisur Rahman உங்களை சந்திக்கின்றேன். இலங்கையின் அதிபர் தேர்தலானது நெருங்கியிருக்கிறது. இந்த இலங்கை திருநாட்டினுடைய அடுத்து நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி யார் என்பதை இலங்கை மக்கள் தீர்மானிக்க காத்திருக்கின்றார்கள். இலங்கையில் இதுகாறும் 75 வருடகால வரலாற்றினை பார்க்கின்ற இடத்து சுதந்திரத்துக்கு பிறகு இரண்டு கட்சிகள் பெரும்பான்மையான காலப்பகுதிகளில் ஆட்சி செலுத்தியிருக்கின்றன. ஒன்று ஐக்கிய தேசிய கட்சி, மற்றது Sri Lanka சுதந்திர கட்சி என்பன. ஆனால் இந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இடம்பெறுகின்ற இந்த தேர்தலில் இந்த கட்சிகள் இரண்டுமே இல்லாமல் இருக்கின்றது. இந்த கட்சிகள் சிதறுண்டே போய் கிடக்கின்றது. 20 வருட காலங்கள் இந்த நாட்டினை ஆட்சி செலுத்தி வந்திருந்த ராஜபக்சக்கள் இந்த முறை ராஜபாட்டை அமைத்துக் கொள்ள முடியாமல் தடுமாறுகின்றார்கள். அவர்களால் உருவாக்கப்பட்ட Sri Lanka பொதுஜன பெரமுன என்ற கட்சியினுடைய வேட்பாளரான நாமல் ராஜபக்ச கூட இந்த முறை போட்டியிடுகின்றார். தான் மாறுபட்டவன் என்பதை அவர் தேர்தல் பிரசார மேடைகளில் செல்லி வருகின்றார். இருப்பினும் கூட இலங்கை மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. இலங்கை பாரிய பொருளாதார பின்னடைவை சந்திப்பதற்கு பிரதான காரணியாக அமைந்திருந்தது இந்த ராஜபக்ச குடும்பம் என்றால் அவற்றை யாராலும் மறைக்கவோ மறுக்கவோ மறுதளிக்கவோ முடியாது. ஆனால் நாமல் ராஜபக்சவை பொறுத்தவரையில் மக்களுடைய கணிசமான வாக்குகளை அவர் எவ்வாறு பெறப்போகின்றார் என்றால் அது கேள்விக்குறி. இவ்வேளையில் இலங்கை பொருளாதார ரீதியாக நலிவடைந்து தூர்ந்து போய் இருக்கின்ற பொழுது அதனை தூக்கி நிறுத்துவதற்கு உந்து சக்தியாக திகழ்ந்தவர் தற்போதைய சுயாதீன வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்ற சுயேட்சை வேட்பாளரான Ranil விக்ரமசிங்க. அவர் இப்போது போட்டியிடுகின்றார். இந்த நாட்டில் பொருளாதாரத்தை மீண்டும் ஸ்திரப்படுத்துவதற்கு தன்னால் முடியுமான பங்களிப்பினை தான் செலுத்தி இருந்ததாகவும் செய்திருந்ததாகவும் மற்றொரு சந்தர்ப்பத்தை வழங்கி அவற்றின் மூலமாக தன்னை ஜனாதிபதியாக்குமாறும் அவர் மக்கள் மத்தியில் தேர்தல் பிரசார பரப்புரைகளை முன்னெடுத்து வருகின்றார். இருப்பினும் அவருக்குரிய வாக்குகள், வாக்கு வங்கிகள் குறைவாகவே காணப்படுகின்றது. கட்சியினால் முட்டுக் கொடுக்கப்பட்டு அதன் மூலமாக இடைக்கால ஜனாதிபதியாக வந்தவர் Ranil விக்ரமசிங்கே. அவர் இலங்கையினுடைய ராஜபக்ச குடும்பத்தவர்களையும் ஊழல் மோசடிக்காரர்களையும் இலங்கையினுடைய நிதியை சுரண்டியவர்களையும் பாதுகாக்கின்றார் என்கின்ற கருத்துக்கள் மக்கள் மத்தியில் இன்னமும் மலிந்து காணப்படுகின்றது. Ranil விக்ரமசிங்கே அவர்களை பொறுத்தவரையில் அவருடைய பொருளாதார கொள்கைகளை பொறுத்தவரையில் அவை மேட்டுக்குடி மக்களுக்கு மாத்திரம் சொந்தமானது, கீழ்த்தட்டு மக்களுக்கு அல்லது கிராமப்புற மக்களுக்கு அவை சென்றடையவில்லை, ஜனாதிபதியான ஆட்சியின் கீழ் மக்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்பதாக இலங்கை மக்கள் கூறி வருகின்றார்கள்.
வரியால் வாழ்க்கை கடினமாக உள்ளது. மக்களின் சம்பளம் குறைந்து வரி அதிகரித்துள்ளது.
வருமானத்துக்காக வேண்டி செய்கிறேன்.
அதாவது கிடைக்கிறாங்க சம்பளம் போகிறதுக்காக வேண்டி இதையும் சேர்த்து செய்கிறேன்.
விக்ரமசிங்கே அவர்களுக்கும் வெல்வதற்குரிய வாய்ப்புகள் அரிதாகவே காணப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தல் 2024 Sajith பிரேமதாஸ் தற்போது எதிர்க்கட்சித் தலைவர் போட்டியிடுகின்றார். அவர் கடந்த முறை கூட ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு 42% வாக்குகளை பெற்றவர். ஆனால் அவர் தோல்வியடைந்திருந்தார். அவர் இந்த முறை வெகு முனைப்போடு தேர்தல் களத்திலே களமிறங்கி இருக்கின்றார். எவ்வாறாயினும் வெல்ல வேண்டும் என்பதை கூறியிருக்கின்றார். பல கட்சிகள் அவரோடு கூட்டு சேர்ந்திருக்கின்றன. Sajith பிரேமதாஸ் அவர்கள் வெற்றி வாய்ப்பினை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக முனைப்புடன் செயற்பட்டு களப்பரப்புரைகளில் ஈடுபட்டு கொண்டு வருகின்றார். அவருக்குரிய அந்த பலன் கிட்டும் என்பதாக நம்பப்படுகின்றது. இருந்தாலும் இலங்கை மக்களில் பெருவாரியானவர்கள் இந்த காலத்தில் மாற்றம் ஒன்றை வேண்டியிருக்கின்றார்கள். மாறி மாறி ஆட்சி செய்து கொண்டு வந்த இலங்கையினுடைய அரசு தலைவர்கள் Sri Lanka சுதந்திர கட்சி, அதுபோல் ஐக்கிய தேசிய கட்சி, அவற்றினுடைய கிளை கட்சிகள் என்று பல கட்சிகள் அல்லது பல கட்சி கிளைகள் ஒன்றிணைந்துதான் இலங்கையினுடைய ஜனாதிபதியை தீர்மானித்திருந்தன. சுதந்திர இலங்கையின் 75 ஆண்டுகால வரலாற்றை பார்க்கின்ற இடத்து மாறி மாறி வந்திருக்கின்ற ஜனாதிபதிகள் யாருமே மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளவில்லை என்பதாக கூறிக்கொள்கின்றார்கள். இந்த மாற்று கருத்தை கொண்ட இந்த முறை Anura திசாநாயக்கவை ஆதரிக்கின்ற மக்கள் இந்த Ranil விக்ரமசிங்கே அவர்களுக்கோ Sajith பிரேமதாஸ் அவர்களுக்கோ அரசியல் பரம்பரைகளை கூறித்தான் அவர்கள் களத்தில் இருக்கின்றார்கள். ஆனால் மாற்றமாக எந்த விதமான அரசியல் பின்புலங்களும் அற்று நாடாளுமன்ற உறுப்பினராகவே இருந்து கொண்டு 2019 ஜனாதிபதி தேர்தலில் கூட Anura திசாநாயக்க அவர்கள் போட்டியிட்டிருந்தார். ஆனால் அவர் வெற்றி பெறவில்லை. அவருக்குரிய வாக்கு வங்கி என்பது மிகவும் குறைவாகவே காணப்பட்டிருந்தது. ஆனால் 2024 ஆண்டு தேர்தலை பொறுத்தவரையில் இந்த தேர்தலில் Anura திசாநாயக்க அவர்களுக்குரிய வாக்கு வங்கியும் மக்களுடைய ஆதரவும் மிகவும் பெருகியிருக்கின்றது. எனவே இவர் ஜனாதிபதியாவதற்குரிய சாத்திய கூறுகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எது எவ்வாறு இருப்பினும் தேர்தலினுடைய இறுதி முடிவு வரை நாங்கள் ஒவ்வொருவரும் பொறுத்திருந்தே பார்க்க வேண்டியிருக்கின்றது. பொறுத்தவரையில் 2024 ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்படக்கூடியவருக்கு முன்னே இருக்கக்கூடிய இரண்டு சவால்கள். ஒன்று, இலங்கையினுடைய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்துவது, உச்ச நிலைக்கு கொண்டு செல்வது, இலங்கை மக்களுடைய நம்பிக்கையை பெறுவது. இந்த இரண்டையும் தற்போது களத்திலே போட்டியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய வேட்பாளர்களில் மிகவும் அதிகமான வாக்குகளை பெறுவார்கள் என்று எதிர்கூறப்படக்கூடிய வேட்பாளர்கள் மத்தியில் Sajith பிரேமதாஸ் அவர்களா Anura திசாநாயக்க அவர்களா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டிய தருணம் இது. ceylon24 Ismail Uwaisur Rahman இப்போதைக்கு விடைகொள்கின்றேன். மற்றொரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்போம்.